அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோல போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்வது எப்படி என்பது குறித்து பார்க்கலாம். முதலில் ஒரு 10 பாயிண்டை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா போட்டித் தேர்வுகளில் எளிமையாக வெற்றி பெறலாம். முதலாவதாக நாம் எந்த தேர்விற்கு தயார் செய்ய போகிறோம் என்பதை முடிவு செய்ய வேண்டும். இரண்டாவதாக அந்த தேர்விற்கான பாடத்திட்டம் என்ன என்பதை முடிவு செய்ய வேண்டும். மூன்றாவதாக தேர்வு முறை, அதாவது MCQ என்று சொல்லக்கூடிய கொள்குறி வகை வினா தேர்வா அல்லது எழுதக்கூடிய டிஸ்கிரிப்டிவ் வகை வினா தேர்வா என்பதை முடிவு செய்ய வேண்டும். நான்காவதாக பாடத்தொகுப்புகளை தயாரிப்பது எப்படி. ஐந்தாவதாக முந்தைய வினாத்தாள்களை பார்த்தல் அல்லது ஆராய்தல். ஆறாவதாக படிப்பு நிலைகள். ஏழாவதாக என்ன படிக்க வேண்டும். எட்டாவதாக நேரத்தை எவ்வாறு பயன்படுத்துவது மற்றும் உணவு பழக்க வழக்கங்கள். ஒன்பதாவதாக நமது நட்பு வட்டாரம் எப்படி இருக்க வேண்டும். இறுதியாக எவ்வாறு படிப்பது, எந்த அடிப்படையில் படிப்பது, எவ்வாறு நாம் தயார் செய்வது என்பது குறித்த இந்த 10 நிலைகளையும் தயாராக இருந்தால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவது மிக எளிது. இப்ப இந்த 10 ஸ்டெப்ஸ்லையும் ஒன்னொன்னு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்ஸை பார்க்கலாம். முதலாவதாக எந்த தேர்விற்கு நாம் தயார் செய்கிறோம் என்பதை முடிவு செய்கிறோம். உதாரணமாக UPSC தேர்வா அல்லது TNPSC தேர்வா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா TNPSCல என்னென்ன எக்ஸாம் வைக்கிறாங்க, group 1, group 2, group 2A, group 4A அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணணும். அந்த தேர்வு முதலில் பிரிலிமினரி என்று சொல்லக்கூடிய முதல்நிலை தேர்வு பெரும்பாலும் இந்த MCQ என்று, அதாவது ABCD கொடுத்து சாய்ஸ் கொடுத்து போடுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தேர்வு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம முடிவு பண்ணிக்கணும். அதற்கு அடுத்து அந்த முதல்நிலை தேர்விற்கான பாடத்திட்டம் என்ன, இதுதான் ரெண்டாவது ஸ்டெப், அதாவது சிலபஸ். இந்த சிலபஸ் அப்படிங்கிறத என்ன பண்ணணும் அப்படின்னா முழுவதுமாக மனப்பாடம் செய்ய வேண்டும். எதற்காக முழுமையாக மனப்பாடம் செய்யணும் அப்படின்னு சொன்னா, நாம ஸ்கூல் புக்ஸ்ல ரெஃபர் பண்ணாலோ அல்லது நியூஸ் பேப்பர்ல இருந்து எடுத்தாலோ ஒரு விஷயம் நம்மளுக்கு அது காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வருமா வராதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சிலபஸ் ஃபுல்லா நம்மளோட மைண்ட்ல இருந்தது அப்படின்னு சொன்னா, நம்ம ஒரு புத்தகத்தை படித்து கொண்டிருக்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய விஷயம் அந்த சிலபஸ்ல இருக்குதுன்னு சொன்னா டக்குன்னு அது ஸ்ட்ரைக் ஆகி அது நம்ம தேர்வுக்கு பயன்படும் அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். அடுத்ததாக எந்த தேர்வுன்னு முடிவு பண்ணிட்டோம், அதற்கு அடுத்து சிலபஸ் ரெண்டாவதா என்ன சிலபஸ் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டோம். மூணாவதாக அந்த தேர்வு முறை என்ன, அதாவது MCQ என்று சொல்லக்கூடிய விடை தெரிவு வினா வகை தேர்வா அப்படிங்கிறத முடிவு பண்ணிடணும். ஏன்னு சொன்னா MCQ தேர்விற்கு வேற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும், டிஸ்கிரிப்டிவ் சொல்லக்கூடிய எழுதக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய தேர்வுக்கு நம்ம வேற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும். உதாரணமா என்னன்னா MCQ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொன்னா நம்ம மேலோட்டமா படிச்சா போதும். அதாவது என்னன்னா ஒரு விஷயத்தை நம்மளுக்கு முன்னாடி காட்டினா அதுல ஏ வருமா இல்லது பி வருமா இல்லது சி வருமா அப்படிங்கிறது தெரிஞ்சா போதும். ஆனா டிஸ்கிரிப்டிவ் அப்படின்னும் பொழுது அந்த எந்த வினாவிற்கு விடை தெரியணுமோ அது முழுவதுமாக நம்ம இருக்கணும். அப்ப மூணாவது ஸ்டேஜ்ல என்னன்னா எந்த வகையான தேர்வு முறை அப்படிங்கிறத வச்சு அதற்கேற்ற மாதிரி நம்ம செய்யணும். இப்ப நான்காவதாக பாட தொகுப்புகளை தயாரிப்பது எப்படி, அதாவது ஸ்டடி மெட்டீரியல்ஸ். அப்ப நம்ம ஏற்கனவே எந்த எக்ஸாம்னு முடிவு பண்ணிட்டோம், அதனோட சிலபஸ் நம்மளுக்கு தரவா தெரியும். அதற்கு அடுத்து அது எந்த வகையான தேர்வு அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். இப்ப அந்த தேர்வுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ஸை எப்படி தயார் பண்றது அப்படிங்கிறத பார்க்கணும். பொதுவாகவே ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ஒன்று ஸ்கூல் புக்ஸ் இல்ல காலேஜ் புக்ஸ்ல இருந்து எடுக்கணும். அடுத்தது நாட்டு நடப்புகளை பத்தி கரண்ட் அஃபேர்ஸை படிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம நியூஸ் பேப்பர்ஸ்ல இருந்து எடுக்கணும். இந்த இரண்டுமே நம்ம வந்து ஒரு பாட புத்தகத்திலிருந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த பாட புத்தகத்திலிருந்து எந்த போர்ஷன் நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொன்னோம்னா இதைத்தான் நம்ம சிலபஸ்ல ஏற்கனவே பார்த்திருப்போம். அந்த சிலபஸ்ல இருக்கிற விஷயங்களை நம்ம இந்த பாட புத்தகத்திலிருந்து எடுத்து ஒரு தனியா ஒரு நோட்ஸ் மாதிரி போட்டுக்கணும். இதற்கு ஒரு சின்ன டெக்னிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு 7 கேள்வி வார்த்தைகள் இருக்கு. அதாவது what, when, where, why, how, which, who அப்படிங்கிறது இருக்கு. இதில் எந்தெந்த கேள்வி வார்த்தைகளுக்கு பதிலாக அந்த புத்தகத்திலோ அல்லது அந்த நியூஸ் பேப்பர்ல இருக்குதோ அதுதான் நம்மளுக்கு ஜிகே கொஸ்டின். அதை நம்ம எடுத்து எழுதி வச்சுக்கணும். ஸோ இப்போ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா கடந்த காலம், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் நம்ம ரெஃபர் பண்றது. இது எதுக்காக அப்படின்னு சொன்னா ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்விகள்ல எந்தெந்த பகுதியிலிருந்து எந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. உதாரணமாக அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க, இந்திய பொருளாதாரத்திலிருந்து எந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். இதுக்கு மேல என்னன்னா எந்த வகையான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு, அதாவது நேரடியான கேள்விகளா மறைமுகமான கேள்விகளா, அதாவது டைரக்ட் கொஸ்டின், அப்ளைடு கொஸ்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த வகையான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு தெளிவா தெரியும். ஸோ இப்போ இந்த 5 ஸ்டெப் வரைக்கும் நம்ம ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா மோரார்லெஸ் ஒரு 50% காம்படிட்டிவ் எக்ஸாம்ல தேர்வு பண்றதுக்கு நம்ம தயாராகிட்டோம்னு அர்த்தம். ஆறாவதாக படிப்பின் நிலைகள். படிப்பின் நிலைகள் அப்படின்னு என்னன்னா இதை வந்து ஒரு 4 வகையா பிரிக்கலாம். முதலாவதாக கிளான்ஸ், இரண்டாவதாக ரீட், மூன்றாவதாக ஸ்டடி, நாலாவதாக டெஸ்ட். இந்த கிளான்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா சாதாரணமா போகிற போக்குல ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு கடையில ஏதோ ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அதை நம்ம பார்த்த உடனே ஒரு பிளாஷ் மெமரியில நிற்கும், ஆனா ரொம்ப நாளைக்கு அது நிற்காது. இரண்டாவதாக ரீட் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம அந்த நியூஸ் பேப்பரையோ அல்லது அந்த பாட புத்தகத்தையோ படிக்கும் பொழுது நம்மளுக்கு அது நினைவில் இருக்கும். இது ஷார்ட் டேர்ம் மெமரியா தான் நிற்கும், லாங் டேர்ம் மெமரியா நிற்காது. இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஸ்டடி, நான்காவதாக இருக்கக்கூடிய டெஸ்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு முக்கியம். இந்த ஸ்டடி அப்படிங்கிறது என்னன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல்ல நம்ம படிச்சு அதனோட பொருளை புரிந்து அதே மீனிங்ல நம்ம மைண்ட்ல ஏத்தி வச்சுக்கிறது தான்.
ஸோ இப்போ நம்ம ஸ்டடி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த திருப்பி டெஸ்ட் அப்படிங்கிறது that is reproduce பண்றது. உதாரணமாக எடுத்த உடனே ஒரு கிளான்ஸ் விடுவோம், அதுக்கப்புறம் ரீட் பண்ணுவோம். அதற்கு அடுத்து நம்ம இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம தேர்வுக்கு நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை படிச்சு பார்த்துட்டு அதை நம்ம திருப்பி டெஸ்ட் பண்றோம் அப்படின்னா அதுதான் நம்ம மாடல் எக்ஸாம்ஸ் எழுதுறது. அப்ப ஒரு விஷயத்தை நான் படிக்கிறேன், அது எனக்கு புரியுது, அது புரிஞ்சதுக்கு அப்புறமா அதே பொருள் மாறாம திரும்ப ஒரு மாதிரி தேர்வு நடக்கும் பொழுது நான் எழுதுறேன் அப்படின்னு சொன்னோம்னா இதுதான் நம்மளோட டீப் மெமரிக்குள்ளார போய் ஸ்டோர் ஆகும். போட்டித் தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு விஷயத்தை குறைந்தபட்சமாக ஒரு 6 மாதமாவது நினைவுல வைக்கணும். அப்பதான் நம்ம படிச்ச விஷயங்கள் நம்ம தேர்வு எழுதும் பொழுது நம்மளுக்கு நினைவு வரும். ஸோ அப்ப இந்த படிப்பு நிலைகளை புரிஞ்சு நம்ம சும்மா போற போக்குல கிளான்ஸாவோ ரீட் பண்ற மாதிரியோ படிக்காம நல்லா டீப் ஸ்டடி பண்ணி அதை நம்ம தேர்வுல எழுதி பார்க்கிறது நம்மளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக செய்தித்தாள்கள்ல இருந்து எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு இதே மெத்தேடு தான், அந்த 7 கேள்வி வார்த்தைகள், அதாவது what, when, வேர் அப்படிங்கிறது. ஆனா நம்ம பாட புத்தகத்துல இருக்கிறதுக்கும் செய்தித்தாளில் இருக்கக்கூடிய மெட்டீரியல் எடுக்கிறதுக்கும் ஒரு சிறு வேறுபாடு இருக்கு. இதற்கு ஒரு 3 விஷயங்களை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். உதாரணமாக செய்தித்தாளில் வரக்கூடிய செய்தி நாட்டிற்கு எதிராக இல்லாமல், அது ஒரு தீவிரவாத நடவடிக்கையாக இல்லாமல், அல்லது சினிமா விமர்சனமாக இல்லாமல், அல்லது ஒரு அரசியல் விமர்சனமாக இல்லாமல் இருந்து அந்த செய்தி மேல் சொன்ன அந்த 7 கேள்வி வாக்கியங்களுக்கு பதிலாக இருந்ததுன்னா அதுதான் ஜிகே கொஸ்டின். அடுத்ததாக நேரத்தை எவ்வாறு பயன்படுத்துவது மற்றும் உணவு பழக்கம். நேரம்னா எந்த நேரத்துல படிக்கலாம் சார் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வரும். எந்த நேரத்துல வேணாலும் படிக்கலாம். சிலருக்கு காலையில 4 மணிக்கு 5 மணிக்கு எந்திரிச்சு படிக்கிற பழக்கம் இருக்கும். சிலருக்கு இரவு 2 மணி வரைக்கும் இருந்து படிக்கிற பழக்கம் இருக்கும். அல்லது முழு நைட்டு படிக்கிற பழக்கமும் இருக்கும். அது எந்த நேரத்துல படிக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் குறைந்தது ஒரு நாளைக்கு 8லிருந்து ஒரு 10 மணி நேரம் படிக்கணும். அதை தொடர்ந்து படிக்கக்கூடாது. உதாரணமாக தொடர்ந்து ஒரு 40 நிமிடங்கள் மட்டுமே நம்மளால கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். அதனாலதான் நம்ம ஸ்கூல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பீரியட் வந்து 40 மினிட்ஸ் இல்ல 45 மினிட்ஸ் அப்படின்னு வச்சிருப்பாங்க. ஸோ அதனால நீங்க காலையில எந்திரிக்கிறீங்க, காலையில ஒரு 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னா ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறீங்க. உதாரணமா ஒரு அரசியலமைப்பு சட்டம் எடுத்து படிக்கிறீங்கன்னா ஒரு 40 நிமிடம் படிங்க. 40 நிமிடங்களுக்கு பிறகு ஒரு 5 அல்லது ஒரு 10 நிமிடம் பிரேக் எடுத்துட்டு திரும்ப அடுத்த சப்ஜெக்ட் படிக்கலாம். ஸோ அதனால நான் வந்து நல்லா படிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தொடர்ந்து படிச்சீங்க அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு படிச்ச நேரம் தான் நம்மளுக்கு தெரியுமே ஒழிய அதுல இருந்து எந்த சப்ஜெக்டும் நம்மளுக்குள்ள போகாது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நாளைக்கு நான் 5 மணி நேரம் படிக்கிறேன் சார், இதே 40 நிமிஷம் இல்ல 45 நிமிஷம் நான் ஸ்பிளிட் அப் பண்ணி படிக்கிறேன் அப்படின்னா நான் ஒரு நாளைக்கு ஒரு 10 மணி நேரம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுனாலையும் பெரிய பயன் இல்லை. நம்ம ஒரு 40 நிமிஷம் படிக்கிறோம்னா சாதாரணமாக ஒரு மனிதன் வாசிக்கும் பொழுது அந்த 40 நிமிடத்தில் ஒரு 60லிருந்து ஒரு 80 இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம மைண்டுக்குள்ள கொண்டு போயிடணும். அப்ப நம்ம எவ்வளவு நேரம் படிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அந்த 5 மணி நேரத்துல நம்மளால ஒரு 500 இன்ஃபர்மேஷன் நம்மளால கேதர் பண்ண முடியுதா அப்படிங்கிறத நம்ம பார்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா படிக்கிற காலத்தை விட நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் வந்து நிறைய வந்துகிட்டே இருக்கும். அதுக்கடுத்து இந்த உணவு முறையும் இந்த படிப்பும் அப்படிங்கிறத சொன்னேன். இதுல வந்து என்னன்னா, பொதுவாகவே உணவு அருந்தியவுடன் படிக்காமல் இருப்பது நல்லது. இல்லைன்னா நிறைய சாப்பிட்றதை விட ஸ்பிளிட்டை பண்ணி சாப்பிடலாம். உதாரணமாக நம்ம ஒரு 3 வேளை சாப்பிட்றத நம்ம ஒரு 6 வேளை 7 வேளை அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு பிரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு ஒரு சோர்வு ஏற்படாம நம்ம புத்துணர்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு இதா இருக்கும். அடுத்ததாக நட்பு வட்டாரம். நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஏன் ஒரு முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுத போறோம். நம்மள மாதிரியே காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு எழுதக்கூடிய பசங்க இருக்கிற பக்கத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லது. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், சார் என் கூட எழுத போற அவனும் எனக்கு காம்படிட்டர் தானே, இப்போ அவன் கூட சேர்ந்து படிச்சேன்னா எப்படி, நான் தனியா படிச்சா தானே நல்லா இருக்க முடியும், எனக்கு மட்டும்தானே தெரியணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வரும். ஆனா நீங்க சொல்றதுல அது ஓரளவுக்கு உண்மைதான். ஆனா நீங்க உங்க கூட காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய பையன்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னோம்னா முதல் விஷயம் என்னன்னா உங்களோட மைண்ட் செட்டப்பு படிக்கிற ஒரு அட்மாஸ்பியர்ல இருக்கும். இது ஒரு அட்வான்டேஜ். இரண்டாவது, உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, அப்ப அந்த கூட இருக்கிற பசங்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன பண்றதுன்னா, இப்போ ஒரு 4 பேர் 5 பேர் சேர்ந்து ஒரு குரூப்பா ஸ்டடி பண்றோம் அப்படின்னு சொன்னோம்னா, அப்ப என்னன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டாபிக், இந்த டாபிக் நீ படி, அரசியலமைப்பு சட்டத்தை நீ படி, ஜியாகிரபி நீ படி, எக்கனாமிக்ஸை நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஒரு டிஸ்கஷன் மாதிரி வச்சுக்கிறணும். அப்ப அந்த டிஸ்கஷன் மாதிரி வச்சுக்கிட்டு என்னன்னா ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தரை கேள்வி கேட்கறது. அப்ப இன்னொருத்தர் கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா அதற்கு உங்களால சரியா பதில் சொல்ல முடியுதா அப்படிங்கறத நீங்க பார்க்கணும். அப்ப நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். அதனால பெரும்பாலும் இந்த நட்பு வட்டம் அப்படிங்கிறது நம்மளை மாதிரியே மனநிலையில் இருக்கக்கூடிய அல்லது நம்மை மாதிரியே போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்யக்கூடியவர்களோட சேர்ந்து இருந்தோம்னா ஒரு போட்டி மனப்பான்மை உருவாகும். நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு இது உதவும். இறுதியாக எப்படி படிக்க வேண்டும், எவ்வாறு படிக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. நான் ஏற்கனவே என்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறத அதை பொருள் புரிஞ்சு நம்ம படிக்கணும். அதாவது சும்மா குருட்டு மனப்பாடம் சொல்லக்கூடிய மக்கப் பண்ற டெக்னிக்ல நம்ம படிக்க கூடாது. அப்ப நம்ம ஒரு சொல்ல வாசிக்கிறோம்னா அந்த சொல்லுக்கான பொருளை புரிந்து அதை நம்ம மைண்டுக்குள்ளார ஏத்தி நம்மளோட மொழியில அதை சொல்லணும். உதாரணமா இப்ப புத்தகத்துல இருக்கிறத அப்படியே நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இந்த புத்தகம் யார் எழுதுனாங்களோ அது அவங்களோட மொழி. அது நீங்க வாசிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு அது மனப்பாடமாகும். ஆனா அது பிளாஷ் மெமரியில ஓடிடும். அப்ப அதை புரிஞ்சு நீங்க எழுதி, நீங்க ஒரு நோட்ஸ் மாதிரி எழுதி அதை நீங்க திருப்பி டெஸ்ட்ல எழுதும் பொழுது நீங்க ரீப்ரொடியூஸ் பண்றீங்க அப்படின்னம்னா அது நம்ம மைண்ட்ல நல்லா இது பண்ணிக்கும். அப்ப இப்ப இந்த ஏற்கனவே இருந்ததுல எல்லாம் ப்ரெஷர் பண்ணி பார்த்தோம்னா ஓவரால் சம் அப் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 40 நிமிடம் அல்லது 45 நிமிடத்திற்கு மேல தொடர்ந்து படிக்காமல் இருப்பது நல்லது. அடுத்ததாக ஒரு நாளைக்கு ஒரு 7லிருந்து ஒரு 8 மணி நேரம் படிக்கிறது நல்லது. திரும்பவும் நான் சொல்றேன், நீங்க இத்தனை மணி நேரம் படிக்கிறேன் சார், நான் ஒரு நாளைக்கு 15 மணி நேரம் படிக்கிறேன், ஒரு நாளைக்கு நான் 20 மணி நேரம் படிக்கிறேன், ஆனா என்னால எதையுமே ரீப்ரொடியூஸ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னோம்னா that is productivity ரொம்ப குறைவாயிரும். அதாவது உதாரணமா ஒரு பையன், ஒரு சில பசங்க வந்து என்னன்னா வெறும் 5 மணி நேரம் படிப்பாங்க, ஒரு 1000 இன்ஃபர்மேஷன் எழுதி வச்சிருப்பான். அப்ப அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த ஒரு அரை மணி நேரம், சிலர் 40 நிமிஷம் முடியலன்னா கூட ஒரு அரை மணி நேரம் படிக்கிறோம், அந்த அரை மணி நேரத்துல அவர்னால நிறைய தகவல்களை, நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம கேதர் பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஸோ அப்ப நம்ம இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் எவ்வளவு நேரத்தை நம்ம பயன்படுத்துறோங்கிறத தாண்டி அந்த குறைவான நேரத்தில் எந்த அளவிற்கு நம்ம தகவல்களை சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிறது மெயினானது. இப்போ ஃபைனலா நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா, நம்மளுக்கு பொதுவாகவே என்னன்னா, இப்போ ஒரு பிரேக் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தா நான் ரொம்ப நிறைய படிச்சிட்டேன் சார், கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் படிச்சிட்டேன், இல்லை ஒரு வாரம் படிச்சிட்டேன், 10 நாள் படிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரேக் எடுக்கிற பழக்கம் இருக்கும். அப்ப நீங்க என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னா, முதல்ல சோசியல் மீடியாவில் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. அடுத்ததாக இப்போ ஒரு 5 நிமிஷம் பிரேக் எடுக்கிறேன் சார், அதுக்கு பதிலாக நான் ஒரு அரை மணி நேரம் பிரேக் எடுத்துக்கலாமா அப்படின்னா அந்த மாதிரி இல்லை. இந்த 5 நிமிடம் பிரேக் எடுக்கிறது என்ன அப்படின்னம்னா, ஒரு டீ சாப்பிட்டோம், இல்ல ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம், அடுத்த உடனே உட்காந்துடணும். அதே சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கு போர் அடிக்குது சார் அப்படின்னு வேற சப்ஜெக்ட்டுக்கு போகலாம். சோ அப்ப நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா அது தொடர்ந்து படிக்க கூடாது. அடுத்தது முக்கியம், மனப்பாடம் பண்ணக்கூடாது. அடுத்தது என்னன்னா, நம்மளுக்கு ஒரு விஷயம் இன்ட்ரெஸ்டா இருக்குது சார் அப்படின்னு சொன்னோம்னா அதை ரொம்ப நேரம் உட்காந்து நம்ம படிச்சுட்டு இருக்க கூடாது. ஏன்னா நம்மளுக்கு பிடிச்ச எந்த விஷயங்களையுமே போட்டித் தேர்வுல கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்ப நம்ம எந்த தேர்வுக்கு படிக்கிறோமோ, உதாரணமா TNPSC என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்துக்கு படிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நாட்டு நடப்புகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். அதற்கடுத்து நம்ம அண்டை மாநிலத்தில் இருக்கிறது அல்ல இந்தியாவில் இருக்கிறத கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி படிக்கணும். உலக அளவில் இருக்கிறத நம்ம நிறைய படிக்கணும். ஸோ இந்த மாதிரி எந்த தேர்விற்கு நம்ம தயார் செய்கிறோமோ அந்த தேர்வுக்கு ஏற்ற மாதிரி நாம் அதை தயார் செய்து கொண்டே வந்தால் கண்டிப்பாக போட்டித் தேர்வில் எளிமையாக வெற்றி பெறலாம். நன்றி.